ஒரே வாரத்தில் 7 நாட்கள். ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒரு விதி. நீங்கள் எந்த நாளில் பிறந்தீர்கள்? அதுதான் உங்கள் மனநிலை, அதிர்ஷ்டம், வாழ்க்கை பாதையை நிர்ணயிக்கிறது என்பதை உங்களுக்கு தெரிந்ததா? இந்த வீடியோவில் வாரத்தின் 7 நாட்களிலும் பிறந்தவர்களின் குணநலன்கள், அதிர்ஷ்ட கிரகங்கள், வாழ்க்கை பழமொழிகள் எல்லாமே பூரணமாக சொல்லப்போகிறேன். வீடியோவை கடைசி வரை பாருங்கள். உங்கள் பிறந்த நாளை கண்டுபிடியுங்கள். 1. ஞாயிறு பிறந்தவர்கள் சன் லீடர்ஷிப் கான்ஃபிடன்ஸ். சூரியன் எனும் சக்தியால் கட்டுப்பட்ட ஞாயிறு. இந்த நாளில் பிறந்தவர்கள் பிறப்பிலேயே தலைவர்கள். தன்னம்பிக்கை, உரிமை உணர்வு, உயர்ந்த சிந்தனை. அதிர்ஷ்ட கடவுள் சூரிய பகவான். பழமொழி: சுடும் சூரியனாக இருந்தாலும் தானே ஒளியளிக்கிறான். நீங்கள் பிறருக்கு ஒளி தரும் நபர். 2. திங்கள் பிறந்தவர்கள் மூன் காம்னஸ் எமோஷன்ஸ். சந்திரன் மனதையும் உணர்வையும் சீராக்கும் கிரகம். திங்கள் பிறந்தவர்கள் நெஞ்சு குளிர்வும் கருணையும் கொண்டவர்கள். அமைதி, பாசம், ஆழ்ந்த எண்ணங்கள். அதிர்ஷ்ட கடவுள் அம்பிகை துர்கை. பழமொழி: சாந்தமான நிலா இருள் சூழ்ந்தவளுக்கும் நம்பிக்கை தருகிறாள். உங்கள் இருப்பே நிம்மதி தருவதாகும். 3. செவ்வாய் பிறந்தவர்கள் மாஸ் கரேஜ் ஆக்ஷன். செவ்வாய் சண்டைக்கேற்பாடும் செயல்திறனும் தரும் கிரகம். இந்த நாளில் பிறந்தவர்கள் போராளிகள். துணிச்சல், தெளிவான முடிவுகள், நேர்மையான எண்ணங்கள். அதிர்ஷ்ட கடவுள் முருகன். பழமொழி: தீக்குள் நடக்கும் காலும் பின்வாங்காது. சவால்களை வென்றுவிடுவீர்கள். 4. புதன் பிறந்தவர்கள் மர்க்யூரி இன்டெலிஜென்ஸ் கம்யூனிகேஷன். புத்தி, வாக்கு, வணிகம் இதையெல்லாம் கட்டுப்படுத்தும் புதன். இந்த நாளில் பிறந்தவர்கள் பேச்சின் சாம்ராஜ்யத்திலே ராஜாக்கள். புத்திசாலித்தனம், நேர்த்தியான பேச்சு, நல்ல சிக்கல் தீர்க்கல். அதிர்ஷ்ட கடவுள் விஷ்ணு விநாயகர். பழமொழி: வாய் பேசும் வார்த்தை வாளை விட கூர்மையானது. உங்களது வார்த்தை தான் உங்கள் வெற்றி சீட்டு. 5. வியாழன் பிறந்தவர்கள் ஜூபிட்டர் விஸ்டம் தர்ம. வியாழன் குருவின் கிரகம், அறத்தின் அடையாளம். வியாழக்கிழமை பிறந்தவர்கள் அறிவிலும் நற்பண்பிலும் முதன்மை பெறுவார்கள். உள அறிவு, நற்கதிகள் மீது ஈர்ப்பு, பிறருக்கு வழிகாட்டும் சக்தி. அதிர்ஷ்ட கடவுள் தட்சிணாமூர்த்தி குரு. பழமொழி: வியாழன் பிறந்தவனுக்கு எது நட்டாலும் முளைக்கும். உங்கள் தொடுதலே வளர்ச்சி தரும். 6. வெள்ளி பிறந்தவர்கள் வீனஸ் லவ் பியூட்டி வெல்த். அழகு, இசை, இன்பம் இவை வெள்ளியின் குணங்கள். வெள்ளிக்கிழமை பிறந்தவர்கள் வாழ்க்கையை ரசிக்கிறவர்கள். அழகு மற்றும் ருசி உணர்வு, கலை உணர்வு, செல்வ அதிர்ஷ்டம். அதிர்ஷ்ட கடவுள் மகாலட்சுமி. பழமொழி: அழகும் பண்பும் சேர்ந்தால் செல்வம் பின் தொடரும். நீங்கள் கவர்ச்சி மட்டுமல்ல, பண்பும் நிறைந்தவர். 7. சனி பிறந்தவர்கள் சாட்டன் பேஷன்ஸ் கர்மா டிசிப்ளின். சனி சோதனையால் போதிக்கும் கிரகம். சனிக்கிழமை பிறந்தவர்கள் பொறுமையும் அடக்கமும் கொண்டவர்கள். உழைப்பு, ஒழுக்கம், பொறுமை. அதிர்ஷ்ட கடவுள் சனி பகவான் ஹனுமான். பழமொழி: முன்னேற்றம் மெதுவாக வந்தாலும் அடித்தளம் உறுதி. மெதுவாக, நெறியாக வெற்றியை அடைவீர்கள். நீங்கள் எந்த நாளில் பிறந்தீர்கள்? இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட குணங்கள் உங்களோடு ஒத்துப்போகிறதா?
கீழே கமெண்ட்ல உங்கள் பிறந்த நாளையும் உங்கள் அனுபவத்தையும் பகிருங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுடனும் ஷேர் செய்யுங்கள். அவர்களும் அவர்களது பிறந்த நாளை புரிந்து கொள்ளட்டும். தமிழ் ஆன்மீகம் தொடர சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துராதீங்க.